கைஸ், இன்னைக்கு வந்து ஈச்சர்லேருந்து ஒரு ஸ்பெஷலான வண்டி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுதான் வந்து அந்த வண்டி. ஆக்சுவலாக இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்க அப்படின்னா Pro two zero double five T அப்படின்னு சொல்லுவோம். எதுக்கு குறிப்பாக இந்த வண்டி நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா, இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பக்காவான வண்டி. அதே மாதிரி இருக்க டிப்பர்ஸில் இது ஒரு பேசிக்கான ஒரு வண்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். டிப்பர் இருக்காது, பட் வந்து சைட் ட்ராப் ஓப்பன் இருக்க மாதிரி கார்கோ பாக்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜிவிடபிள்யூவோட நாலு புள்ளி அஞ்சு டன் வந்து ஏற்றுற கெப்பாசிட்டி வந்து இந்த வண்டிக்கு வந்து இருக்குது. இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்படியே என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ரேரான ஒரு கலரை வந்து இந்த யார்டில் நான் பார்த்தேன். அதனால் இந்த வண்டியை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி லைட்டாக டஸ்ட்டாக இருந்தாலும் இந்த வண்டியை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வண்டியை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. ஸோ வண்டி வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் வைடாக இருக்க மாதிரி ஒரு பெரிய கேபின் வந்து கொடுத்துட்டாங்க. முன்னாடி வந்து ரெண்டு வைப்பர்ஸ் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். வாஷர்ஸும் உள்ளே வந்து வந்துடுது. அதே மாதிரி இங்கே ஒரு ஹேண்டில் பிடிச்சி இந்த இடத்துல ஃபுட் ஸ்டெப்பாக யூஸ் பண்ணி மேலே கிளாஸை க்ளீன் பண்ணலாம். அது போக நல்ல ஒரு டுவல் டோனில் ஃப்ரண்ட்டில் தெரியற மாதிரி வந்து கேபின் வந்து தெரியுது. ஈச்சர்ன்ற பெரிய லோகோ, அவங்களோட லோகோவோட இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லலாம் ஹாலஜன் லைட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜன்ஸில் இருக்குது. த்ரீ பீஸ் பம்பர் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே வந்து சைடில் வந்தோம் அப்படின்னா இதுதான் வந்து நல்ல ஒரு கான்வெக்ஸான ஒரு ரியர் வியூ மிரர் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாக இருக்குது. எம் பூஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து ஒரு முக்கியமான மேட்ரு. அதாவது மைலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதில் வந்து ஒரு மைலேஜ் கோச்சுன்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த எம் பூஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. நார்மலாக நம்ம பார்ப்போம்ல மோட்ஸ் அப்படின்னு சொல்லி, அது வந்து இதில் அடிஷ்னலாக இன்னொரு மோடு இருக்க மாதிரி இதில் நான் பார்த்தேன் இந்த வண்டியில். அது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இதில் பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக பவர் மோட் இருக்குது, எக்கோ மோடு வந்து இருக்கும். பட் இந்த வண்டியில் எக்கோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஒரு மோடும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து இங்கே எம் பூஸ்டர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. நம்ம உள்ளே போயிட்டு அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டேர்ன் சிக்னல் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஏழு புள்ளி ஐம்பதுக்கு பதினாறு இன்ச் லைட் ட்ரக் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு அஞ்சு போல்ட் வண்டியாக தான் இது இருக்குது. முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு எட்டு, அந்த சைடு எட்டு, பதினாறு பட்டை வர மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஷாக் அப்சர்வரும் இதில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் கேபின் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த லாக்கை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம், இந்த லிவரை வெளியே இழுக்கிறோம். அது போக இங்கே இருக்கக்கூடிய சின்ன ராடை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா கேஷுவலாக வந்து நம்மளால் மேலே ஏற்ற முடியுது. ஸோ ஸோ இந்த இடத்துல ஏற்றி வச்சோம் அப்படின்னா இதுதான் இந்த வண்டியோட இன்ஜின். ஸோ ஈச்சரோட இன்ஜின் வந்து இதில் வருது. வால்வோ ஈச்சரோட அவங்கள வால்வோவோட டெக்னாலஜி வச்சு பண்ணின ஈச்சரோட இன்ஜின் தான் இது. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ லிட்டர் இன்ஜின், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிசி. அதே மாதிரி அதிகபட்சமாக தொண்ணூத்தஞ்சு கிலோ வாட்டையும் முந்நூற்றம்பது நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்டர்கூல்டு டீசல் இன்ஜின் தான் இது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. காமன் ரயில் டீசல் இன்ஜெக்ஷன் தான் இதில் இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல பார்த்தாலே நமக்கு தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ரேடியேட்டரு, அது போக இந்த இடத்துல கூலண்ட் ஆயில் எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங் ஆயில் வந்து இந்த இடத்துல இருக்க மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி கேபினை வந்து லிஃப்ட் பண்ணும்போது ஈஸியாக இந்த இடத்துல ஏறினாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே தூக்கும்போது நல்லா வெயிட்டாக இருக்கிறது ஃபீல் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேபின் வந்து இதில் இருக்குது. அது போக இறக்கணும் அப்படின்னா இந்த லிவரை லைட்டாக தூக்கிட்டு மறுபடியும் பின்னாடி ஸோ இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து ஈஸியாகவே க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அது போக சைடில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பேட்டரி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டரியை கட் ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒரு அறுபது லிட்டர் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து இதில் இருக்குது. அது போக ஒரு பதினஞ்சு லிட்டர் டெஃபாயில் டேங்க்கும் இதில் இருக்குது. அதே மாதிரி ப்ரீ ஃபில்டர் வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஆறு வீல் வண்டியாக தான் இது இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு வீல், பேக்கில் ரெண்டு வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி கொடுத்துருக்கூடிய சஸ்பென்ஷன் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரெண்டு அடுக்கு வந்து இருக்க மாதிரி இருக்கும் லீஃப் ஸ்ப்ரிங். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒம்பது ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு மெயின் லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது ஒம்பதுன்னு பதினெட்டு லீஃப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சப்போர்ட்டிங் லீஃப் அப்படின்றது ஒரு ஏழு ஏழு பதினாலு இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக ஒரு சைடு பார்க்கும்போது மட்டும் பதினாறு இருக்கும், இன்னொரு சைடு பதினாறு, மொத்தமாக முப்பத்தி ரெண்டு லீஃப்ஸ் வந்து பின்னாடி இருக்க மாதிரி இந்த லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஸ்டெப்னி வீலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் பொசிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் ஈஸியாக வந்து ட்ராப் டவுன் வந்து உங்களால் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து ஒரு பம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. அது போக ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த வண்டியோட தொட்டி அப்படின்றது ட்ராப் சைட் டெக்குன்னு ஒன்று சொல்லலாம். ட்ராப் சைட் டெக் அப்படின்னா இந்த தொட்டியை வந்து சைடில் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதாவது மூணு சைடும் வந்து இதில் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு வந்து ஒரு செங்கல் வந்து ஏற்றுறோம் அப்படின்ற பட்சத்தில் சைடில் இருக்க தொட்டியை வந்து ஒரு சைடு வாலை வந்து இறக்கி விட்டுட்டு உள்ளே வந்து ஈஸியாக வந்து லோடிங் அன்லோடிங் வந்து பண்ணிக்க முடியும் இந்த தொட்டியில். அதே மாதிரி இந்த தொட்டியோட கெப்பாசிட்டி அப்படின்றது அதிகபட்சமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு புள்ளி எட்டு கியூபிக் மீட்டர் வந்து இதில் கொள்ளளவு வந்து பிடிக்கும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா தொண்ணூத்தெட்டு புள்ளி எட்டு கியூபிக் ஃபீட் வந்து இதில் உங்களுக்கு கொள்ளளவு வந்து பிடிக்கும். இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு யூனிட் வந்து மணலோ இல்லை ஜல்லியோ ஏதோ ஒரு யூனிட் கெப்பாசிட்டி அப்படின்றது இந்த தொட்டிக்கு இருக்குது. நாலு புள்ளி அஞ்சு டன் வந்து இதில் டோட்டலாக வந்து உங்களுக்கு பேலோடு அப்படின்றத ஏற்றிக்க முடியும். சைடு வால்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஒரு லாக்கு தான் இருக்கும். அதை வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உங்களால் தொட்டியை ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ வால்யூம் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். நீளம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியோட நீளம் அப்படின்றது பத்து புள்ளி ஏழு அடி நீளம் இருக்குது, அஞ்சு புள்ளி எட்டு அடி அகலம் இருக்க மாதிரி இதில் வந்து தொட்டியோட சைஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரெண்டு அடி ஹைட் வந்து இருக்க மாதிரி வால் கொடுத்துருப்பாங்க. டோட்டலாக பார்க்கும்போது பத்து புள்ளி ஏழு, அஞ்சு புள்ளி எட்டு, ரெண்டு அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த தொட்டியோட சைஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி தொட்டியை பார்த்தீங்க அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய வால் எல்லாமே வந்து ரீஇன்ஃபோர்ஸ்டு வால்ஸ் தான். எல்லா பக்கமுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நடுவில் வந்து ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் வால் அப்படின்றதும் ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் டெயில் லைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்இடியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இன்னொரு சைடு வந்து நம்ம பார்ப்போம். ம் இதில் வந்து டெஃபாயில் இருக்கிறதுனால இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய டெக்னாலஜி டெஃபாயிலுக்கு அடாப்ட் பண்ணுற மாதிரி ஈட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸாஸ்ட் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு செக்மெண்ட்டாக வந்து இந்த சைலன்சர் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டீசல் ஆக்சிடேஷன் கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இன்ஜின்ல இருந்து வரக்கூடிய எக்ஸாஸ்ட்டு அதில் மூணு முக்கியமான ஒரு நச்சுத்தன்மை வந்து வெளியே வருதுன்னு வச்சுக்கலாம். ஒன்று வந்து நைட்ரஜன் ஆக்சைடு, இன்னொன்று வந்து கார்பன் மோனாக்சைடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து வர கரி துகள்கள் அப்படின்னு சொல்லலாம். இது மூணுத்தையும் வந்து மெயினாக கட் பண்ணணும், கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மெயினான ஒரு ஈட்ஸ் அப்படின்ற இந்த சைலன்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டீசல் ஆக்சிடேஷன் கேட்டலிஸ்ட் அப்படின்றது அதிலிருந்து வரக்கூடிய கார்பன் மோனாக்சைடை ஹைட்ரோ கார்பன்ஸாகவும் வாட்டராகவும் வந்து பிரித்து எடுத்துரும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டிபிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய டீசல் பார்ட்டிகுலேட் ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்மெண்ட் இருக்கும். அதில் வந்து பார்ட்டிகுலேட் மேட்டர், அதாவது அதில் வரக்கூடிய கருந்துகள்களை அது வந்து கட்டுப்படுத்தி வந்து அந்த இடத்துல ஃபில்டரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். அதுக்காக தான் கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா வந்து ரீஜென்ரேஷன் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரியும் இல்லைனா மேனுவலாக இனிஷியேட் பண்ணுறதுக்கு உள்ள பட்டனும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அது எதுக்காக அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து தெரியறதில்ல. இன்னும் சில பேர்த்துக்கு வந்து டவுட் வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து ஸ்டோ அந்த ஃபில்டரில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது பார்த்தீங்களா அந்த கறி துகள்கள், அதை வந்து கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா ரொம்ப சூட் வந்து ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா அதுவே வந்து ஒரு அடைப்பு மாதிரி ஆயிரும். அதை வந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் வந்து தாண்டினதுக்கப்புறம் ஒரு அந்த அளவுக்கு வந்து ஸ்லட்ஜ் ஏற்பட்டதுக்கப்புறம் அதை வந்து எரித்து உங்களுக்கு வந்து அதை அழிக்கணும். அதுக்காக வந்து அந்த ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருக்காங்க. அது ஆட்டோமேட்டிக்காகவும் நடக்கும், இல்லை மேனுவலாகவும் இனிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணாவது செக்மெண்ட்டுக்குள்ளே வரும்போது செலக்டிவ் கேட்டலிட்டிக் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நான் சொன்ன நைட்ரஜன் ஆக்சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட்டுப்படுத்துகிற விதமாக டீசல் அந்த இடத்துல தான் வந்து டெஃப் ஆயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த நைட்ரஜன் ஆக்சைடு அப்படின்றதும் குறைவாயிடும். ஆனால் டெஃப் ஆயில் அப்படின்றதே அமோனியாவும் அதே மாதிரி அதாவது யூரியாவும் அதுக்கப்புறம் வந்து டிஸ்டில்டு வாட்டரும் சேர்ந்தது தான் வந்து டெஃப் ஆயில். ஸோ அந்த இடத்துல அமோனியா வந்து பிரிஞ்சு தனியாக வந்து ஏதாச்சும் வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபைனலாக அமோனியா ஸ்லிப் ரியாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அமோனியா ஸ்லிப் கேட்டலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் ஏதாச்சும் ஒரு டெஃப் ஆயிலில் இருக்கக்கூடிய அமோனியா வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து அந்த இடத்துல தடுத்துரும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து வெளியே வர மாதிரி இந்த ஈட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டெக்னாலஜி சைலன்சர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தாண்டி வெளியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு உங்களுக்கு பம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் போய் யாரும் வந்து பைக்கில் வரவங்க சைடில் எதுவும் போய் அதில் ஹிட் ஆகிடக்கூடாதுன்னு இந்த இடத்துல வந்து ஒரு பம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. சொல்லப்போனால் இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா நல்ல ஒரு வால் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரீஇன்ஃபோர்ஸ்ட் வால் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அந்த வால்க்கு கனெக்டிவிட்டி பாருங்கள், எந்த அளவுக்கு ஹிஞ்சு வந்து எத்தனை ஹிஞ்சு இருக்குன்னு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஹிஞ்சு இருக்க மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஏர் இன்டேக் ஃபில்டர் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. ஏர் ஃபில்டர் இங்கே இருக்குது, ஏர் இன்டேக் வெண்ட்டு. ஸோ இதையும் வந்து உங்களால் பார்க்க முடியும். இங்கே வரைக்கும் வந்து ரப்பரு, இதுக்கு மேலே வந்து பிளாஸ்டிக்கு. ஸோ டோ இதை இந்த கேபினை வந்து மேலே தூக்கணும் அப்படின்னா இதை அப்படியே பிரிஞ்சு மேலே போகிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டோரை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் நம்ம உள்ளே ஏற போகிறோம். இதில் வந்து மெயினாக வந்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா இதுதான் வந்து door pad, water can holder, சின்ன ஒரு போர்ஸ் ஏதாச்சும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். Manually adjustable mirror, window, door unlock knob. So foot step வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து ஓப்பன் இருக்குது. ஏதாச்சும் காலில் டஸ்ட் இருந்துச்சுன்னா அது வழியாக கீழே வந்து விழுந்துடும். இந்த இடத்துல ஒரு ஹேண்டில், இங்கே ஒரு ஹேண்டில், பிடிச்சி ஏறுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஒரு சீட்டு. அதாவது இது ஒரு டிரைவர் ப்ளஸ் டூ இருக்க மாதிரி ஒரு கேபின் தான் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரிக்ளைனிங் வந்து இருக்குது. அதே மாதிரி சீட்டு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இதில் இருக்குது. டில்ட் அண்ட் டெலஸ்கோபிக் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆமாம், அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஸ்டீரிங் கீழே ஒரு சின்னதாக ஒரு ஹேண்டில் வந்து இருக்குது. அதை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா டில்ட் வந்து பண்ணிக்க முடியுது, டெலஸ்கோபிக் வந்து பண்ணிக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு கேபின் வந்து இதில் கொடுத்துட்டாங்க.
ஸோ நமக்கு தேவையான மாதிரி இதில் அட்ஜஸ்ட் வந்து பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து வைப்பர் கண்ட்ரோல்ஸு, அதே மாதிரி ஹசார்ட் லைட்டுக்கான கண்ட்ரோல் எல்லாம் லெஃப்ட் சைடில் கொடுத்துட்டாங்க. ஹெட்லைட்கான கண்ட்ரோல்ஸு எல்லாமே வந்து ரைட் சைடில் வந்து கொடுத்துட்டாங்க. இதில் வந்து க்ரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். க்ரூஸ் கண்ட்ரோலும் இருக்குது. சின்னதாக ஈச்சரோட லோகோவோட இந்த ஸ்டீரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய கேபின். டிரைவர் ப்ளஸ் டூ வந்து இதில் உட்கார முடியும். டிரைவர் சீட்டுக்கு வந்து நல்லா ஹெட் ரெஸ்ட்டோட நல்ல ஒரு சாயறதுக்கு பேக் ரெஸ்ட் வந்துருக்கு. அதே மாதிரி இங்கிட்ட வந்து ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம். இதுதான் வந்து இந்த வண்டியோட கீ. ஈச்சர்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஹார்டான ஒரு கீ வந்து பெருசாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து கீ ஸ்லாட்டில் போட்டு நான் இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரை வந்து ஆன் பண்ணி காட்டுறேன். ஸோ இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரை வந்து ஆன் பண்ண உடனே பார்த்திங்க அப்படின்னா welcome அப்படின்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா, ஈச்சர் welcome அப்படின்னு சொல்லி வருது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து மை இதுதான் வந்து நம்ம மைலேஜ் கோச் அப்படின்னு சொல்லுவோம். மைலேஜ் கோச் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல ப்ளூ கலரில் வந்து காட்டுது பார்த்தீங்களா. இன்கேஸ் நம்ம வந்து ஒரு லிமிட்டான ஒரு ஸ்பீடுக்கு வந்து ஓட்டுறோம் அப்படிங்கும்போது, எக்கனாமிலேயே வந்து ஓட்டுறோம் அப்படிங்கும்போது அது வந்து க்ரீன் கலரில் வந்து நமக்கு தெரியும். அதுவே ரொம்ப விரட்டுறோம் இல்லை வந்து மைலேஜ் ட்ராப் ஆகிற மாதிரி நம்ம ஓட்டுறோம் அப்படிங்கும்போது அது வந்து ரெட் கலரில் வந்து மாறிடும். ஸோ அதை இந்த ஸ்பீடோ மீட்டருக்கு மேலே, ஆர்பிஎம் மீட்டருக்கும் ஸ்பீடோ மீட்டருக்கு மேலேயே இந்த பீடிங் வந்து இந்த கலர்ஸ் வந்து கொடுத்துருக்கிறதுனால, லைட் வந்து கொடுத்துருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். கண்ணு வந்து அடிக்கடி அங்கே போகிற இடம் தான். அதனால் அதை பார்த்துட்டு நமக்கு தேவையான மாதிரி வண்டியை வந்து ஓட்டிக்க முடியும். அது போகனா இதில் கொடுத்துருக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு, டைமு, ஆட் ப்ளூவோட லெவலு, அதே மாதிரி ஃபியூவல் வந்து எவ்வளோ இருக்குது, பேட்ரியோட வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, ஓடோமீட்டர் ரீடிங் எவ்வளோ, இந்த மாதிரி எல்லாமே வந்து இதில் நம்மளால் பார்த்துக்க முடியும். இந்த சைடு வந்து ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ப்ரெஸ் பண்ணி இதில் வந்து ட்ரிப் எவ்வளோ, ட்ரிப் எவ்வளோ, ட்ரிப் எவ்வளோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் வந்து பார்த்துக்க முடியும். அதுக்காக இதை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெம்பரேச்சர் மீட்டர் வந்து அனலாகில் இந்த இடத்துல இருக்குது. ஃபியூவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் வந்து போகிறோம் அப்படின்றத பார்க்கறதுக்கு, எவ்வளோ ஆர்பிஎம்மில் ஓட்டுறோம் அப்படின்றது இதில் பார்த்துக்கலாம். இதை சுற்றி ஒரு ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அது என்ன அப்படின்னா அதுதான் மைலேஜ் கோச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது என்னென்னா நம்ம எக்கனாமிலேயே ஓட்டுறோம் அப்படின்னு வண்டி கீழே போட்டோன்னே இது ப்ளூ கலரில் வந்து தெரியுது நார்மலாக வண்டி வந்து வண்டி ஆஃபில் இருக்கும்போது. அதுவே எக்கனாமிலேயே வண்டியை வந்து ஓட்டுறோம் அப்படிங்கும்போது இதில் வந்து க்ரீன் கலரில் வந்து தெரியும். இன்கேஸ் வந்து ரொம்ப விரட்டுறோம், மைலேஜ் ட்ராப் ஆகிற மாதிரி வண்டி ஓட்டுறோம் அப்படிங்கும்போது அது வந்து ரெட் கலரில் வந்து தெரியிற மாதிரி இருக்கும். அதை பார்த்து வந்து நம்ம எக்கனாமிலே ஓட்டோம் அப்படின்னா நல்லா மைலேஜ் வந்து எடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த மைலேஜ் கோச் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சைடு வந்து ப்ளோவர் வந்து இருக்குது. ஸோ ப்ளோவர் வந்து ஒரு நாப் வந்து இந்த இடத்துல இருக்குது. ப்ளோவரோட நாப் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மியூசிக் சிஸ்டம் கம்பெனியோட வர மியூசிக் சிஸ்டம் இருக்குது. எக்கோ, எக்கோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மோடு வந்து இருக்குது. ஸோ ஒன்று வந்து எக்கோ, இன்னொன்று எக்கோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் லெவலர் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஜென்ரேஷனுக்கான சுவிட்ச் இருக்குது. நான் பின்னாடி அங்கே சொன்னேன்ல, இது வந்து மேனுவலாக இனிஷியேட் பண்ணுறதுக்காக ரீஜென்ரேஷன் சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஃபாக் லாம்ப்கான சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு டுவெல் வோல்ட் போர்ட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் சார்ஜர் கனெக்ட் பண்ணால் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் டம்மி. இங்கே வந்து ப்ளோவருக்கான வெண்ட் வந்து இருக்குது. அதே மாதிரி ரெண்டு சைடும் உங்களுக்கு ப்ளோவருக்கான வெண்ட் இருக்குது.
இந்த இடத்துல வந்து ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி ஏதாச்சும் ஒன்று போட்டு வச்சுக்கலாம். அது போக பார்த்திங்க அப்படின்னா கீழே இங்கே வந்து ஒரு லாக் மாதிரி இருக்குல்ல, இந்த லாக்கை வந்து ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணோம்னா இங்கே தான் வந்து எல்லா லிவர்ஸுமே, அதாவது எல்லா ரிலேஸுமே இந்த இடத்துல தான் வந்து இருக்கும். அதே மாதிரி ஃபியூசஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஈஸியாக வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல ஃபியூஸ் போயிருந்தாலும் இதை வந்து நம்ம ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது இன்னும் ஃபுல் ஃப்ளட்ஜாக எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. இருந்தாலும் எமர்ஜென்சி சுவிட்ச் அப்படின்றது மேண்டட்ரி அப்படின்றதுனால எமர்ஜென்சி சுவிட்ச் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கிட்டு வந்து ஒரு டம்மி இருக்குது. டம்மி சுவிட்ச் இந்த இடத்துல போடுறதுக்கான ஒரு ப்ரொவிஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக இதுதான் வந்து க்ளோ பாக்ஸு. அதுவும் லாக்கபிள் க்ளோ பாக்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கீழே போட்டு தான் நம்மளால் ஓப்பனே வந்து பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி இது இருக்குது. அது போக இதுலேயே பார்த்திங்க அப்படின்னா டெலிமேட்டிக்ஸும் வந்து இதில் இருக்குது. ஈச்சரோட டெலிமேட்டிக்ஸ் வந்து இருக்குது. மை ஈச்சர் அப்படின்ற ஆப்பில் எல்லாமே வந்து பார்த்துக்க முடியும். ஸோ எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டுறோம் அப்படின்றது பார்த்துக்கலாம். அது போக அதுலேயே வந்து ஜியோ ஃபென்சிங் எல்லாம் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அதில் இருக்கும். அதை வச்சு உங்களோட ஃப்ளீட்டை, நிறைய வண்டி வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் வண்டி எங்கே இருக்குது, என்ன பண்ணுது அப்படின்றதெல்லாம் அதில் மானிட்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஹேண்ட் பிரேக் வந்து மேனுவலான ஒரு ஹேண்ட் பிரேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டீரிங் வந்து ஒரு பவர் ஸ்டீரிங் வந்து இதில் வந்துருது. ஸோ கியர் பாக்ஸ் பற்றி சொல்லவே இல்லை பார்த்தீங்களா. இது வந்து ஒரு ஃபைவ் ஃபார்வர்ட் ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கியர் பாக்ஸ் அதிகபட்சமாக முந்நூற்றம்பது நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டாவது இந்த சீட்டுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஜாக்கி ஜாக்கிக்கு தேவையான அந்த ஹேண்டில்ஸு, ராடு எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ரியர் வியூ விண்டோவும் நல்லா பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிக்ஸ்டு கிளாஸாக தான் இருக்குது, ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ ஏன்னா இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து தூக்கிட்டு போகிறதுனால தூசி வந்து அதிகமாக பறக்கும். அதனால் இது வழியாக வந்து தூசியெல்லாம் உள்ளே அடையும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு ஃபிக்ஸ்டு கிளாஸாகவே இதில் வந்து கொடுத்துட்டாங்க. இங்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா தொங்க விடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சுற்றி எல்லா சைடுமே வந்து அந்த ஹூக் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அப்படியே மேலே பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து ரூஃப் லைட்டு. ஸோ ஒரு எல்இடியில் மூன் ஒயிட்டில் ரூஃப் லைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது தனித்தனியாகவும் நம்மளால் போட்டுக்க முடியும். இங்கே வந்து ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. அதே மாதிரி சன்ஷேடு வந்து இதில் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வந்து ஆன்ரோடு ஈச்சர் சர்வீஸ் அப்படின்றது ஈச்சரோட ஆன்ரோட் சர்வீஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி டோல் ஃப்ரீ நம்பர் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது அந்த அந்த சர்வீஸ் வேன்லேயும் வந்து உங்களுக்கு அதில் ஜிபிஎஸ் வந்து பொருத்தியிருப்பாங்களாமா. அதை வந்து நம்ம கால் பண்ணி புக் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வண்டி எங்கே வந்துட்டு இருக்கு, என்ன ஏது அப்படின்றத நம்மளால் ட்ராக் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வண்டியோட வாரண்டியை பற்றி அடுத்து நம்ம பேசியாகணும். சொல்லப்போனால் இந்த வண்டியோட வாரண்டி அப்படின்றது வண்டியோட பாடி வண்டிக்கு மட்டும் ஒரு ரெண்டு வருஷம் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு வருஷம் வாரண்டி அப்படின்றதுல நீங்கள் அன்லிமிட்டட் கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டிக்கலாம். ரெண்டு வருஷத்துல எவ்வளோ வேணாலும் கிலோமீட்டர் ஓட்டிக்கோங்க. ஆனால் ஏதாச்சும் ஒரு மெக்கானிக்கலி ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் அப்படிங்கும்போது அது வந்து வாரண்டி டூ இயர்ஸ் வாரண்டியில் கவர் ஆகும். இன்ஜின் கியர் பாக்ஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. நீங்கள் அன்லிமிட்டட் கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டிக்கலாம். அந்த மாதிரி வாரண்டி பீரியட் வந்து கவர் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து மெயினான மேட்ரு. இப்போ வந்து வண்டியை விட்டு கீழே இறங்கணும்னா இன்னும் சொல்லாமல் விட்ட சில விஷயங்கள் மட்டும் இதில் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்எல் வந்து இருக்குது. இது அப்படியே நான் சொல்லாமல் விட்டுட்டேன். அது போக இதில் ஆன்டி ரோல் பார்ஸ் வந்து உள்ள இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆன்டி ரோல் பார். அதில் கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா, இந்த வீலுக்கும் அந்த வீலுக்கும் சஸ்பென்ஷனில் வந்து கனெக்ட் ஆகும். ஸோ அது வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்பீடில் வந்து போயிட்டு லைட்டாக லோடோட போகும்போதெல்லாம் வந்து கேபின் டில்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு ஆன்டி ரோல் பார் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மிஸ் பண்ண விஷயங்களையும் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் சொல்லிட்டேன். இதை தவிர்த்து ஏதாச்சும் மிஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது தான் நமக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கும். இந்த வண்டி இன்கேஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆஃபர்ஸ் அது இதுன்னு நிறையா போயிட்டுருக்கும். எல்லாம் போக அப்ராக்சிமேட்டாக ஆன் ரோடுக்கு கோயம் சென்னையில் உங்களுக்கு வந்து ஒரு பதினாறு ரூபா பட்ஜெட்டில் பதினாறு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து இந்த வண்டி வந்து வாங்க முடியும். In case month on month வந்து ஆஃபர்ஸ் ஏதாச்சும் சேஞ்ச் ஆகலாம், புதுசாக ஆஃபர்ஸ் வரலாம். அதனால் உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே வந்து நம்ம வந்து காண்டாக்ட் நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல் வந்து கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த வண்டியை பற்றி ஓரளவுக்கு எல்லா தகவலும் நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து இன்னொரு அருமையான வண்டியோட நான் வந்து சந்திக்கிறேன். என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஈச்சர் வண்டிகளும் இங்கே இருக்குது. மோஸ்ட்லி என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கவர் பண்ணி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் கொண்டு வரேன் இன்னொரு வண்டியை. ஸோ இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.